எந்த சூழ்நிலையில் நாம் பணத்தை கொடுக்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். உடனடியாக பணத்தை கொடுத்து விட வேண்டியது. இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல வெள்ளிக்கிழமைன்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது நிச்சயமாக உங்களுக்கு புண்ணியத்தை தான் தரும். அதே மாதிரி கடன் வாங்குறவங்க கூட வெள்ளிக்கிழமையிலே கடனை வாங்கக்கூடாது. ஏன் சொல்றேன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமையில போய் ஒரு விஷயத்தை நம்ம கடனை வாங்கணும்னு சொன்னா, ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, வெள்ளிக்கிழமைகளில் மற்றவர்களுக்கு பணம் கொடுக்க மறுப்பது சரியா? எதற்கெல்லாம் பணம் கொடுக்கலாம், எதற்கெல்லாம் பணம் கொடுக்க கூடாது என்பதைத்தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமைகளிலே மற்றவர்களுக்கு பணம் கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்டோம்னா, வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமியினுடைய அம்சம் புரிந்தது அல்லவா, சுக்கிரனுடைய அம்சம் புரிந்ததுன்னு சொல்றோம். இங்கே எதற்காக பணம் கொடுக்க வேண்டும், எதற்காக கொடுக்கக்கூடாது என்பதை நாம் சற்று தெளிவாகவே பிரித்து பார்த்து விடலாம். இந்த மகாலட்சுமியை நாம் கொடுப்பதன் மூலமாக நமக்கு ஏதோ ஒரு வரவு வர்றது, அல்லது நம்ம ஏதோ ஒரு பொருளை வாங்குவதற்காக பணம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தாராளமாக நீங்கள் கொடுக்கலாம். இப்படி எக்ஸாம்பிளோட புரிஞ்சுக்கலாமே. நான் ஏதோ ஒரு வண்டி வாங்க போகிறேன், ஒரு கார் வாங்குறதுக்காக இருக்கேன், அல்லது ஒரு வீடு வாங்க போகிறேன் என்று சொன்னால் அந்த நேரத்திலே தாராளமாக நீங்கள் அந்த முன்பணம் கொடுப்பது என்பதை வெள்ளிக்கிழமைகளிலே செய்யலாம். இது ஏன் சொல்றோம்னு சொன்னா, வண்டி வாகனத்தின் மேல் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகம் சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவா. சுக்கிரன் தான் இந்த வண்டி வாகனம். அதுலேயும் லக்ஸுரிஸான வெஹிக்கிள்லாம் இருக்கு இல்லையா? ஒரு சொகுசு அப்படின்னு சொன்னாலே ஒரு சொகுசான ஒரு விஷயம், ஒரு ஆடம்பரமான ஒரு பொருளை வாங்க போகிறோம் என்று சொன்னால் அதற்கான முன்பணத்தை தாராளமாக நீங்கள் வெள்ளிக்கிழமையிலே தரலாம். ஏன்னா அதன் மூலியமாக நாம் ஒரு சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறோம். அதனால தாராளமா நீங்க கொடுக்கலாம், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதே நேரத்திலே சொகுசு வாழ்க்கை தான் நான் சம்பாதிப்பதற்காக கொடுக்க போகிறேன்னு சொல்லி வெள்ளிக்கிழமையிலே வட்டிக்கு கடன் கொடுக்க கூடவே கூடாது. நான் கடன் தானே சார் கொடுக்கிறேன், அதுல எனக்கு வட்டிங்கிற வருமானம் வரப்போறது, அதன் மூலமாக நான் சொகுசு வாழ்க்கை தானே வாழப்போகிறேன்னு சொன்ன இந்த வட்டிக்கு கடன் கொடுப்பது என்பது வெள்ளிக்கிழமையிலே நிச்சயமாக செய்யக்கூடாது. அதே மாதிரி கடன் வாங்குறவங்க கூட வெள்ளிக்கிழமையிலே கடனை வாங்கக்கூடாது. ஏன் சொல்றேன்னு சொன்னா, வெள்ளிக்கிழமையில போய் ஒரு விஷயத்தை நம்ம கடனை வாங்கணும்னு சொன்னா தொடர்ந்து கடன் வாங்கி கொண்டே இருப்போம். கடன் கொடுப்பவருக்கு அது சந்தோஷத்தை தரலாம், ஆனால் கடன் வாங்குபவர்கள் நிச்சயமாக வாங்கக்கூடாது. கடன் கொடுப்பவர் கூட அவர் தொடர்ந்து கடன் வாங்கி கொண்டே இருந்தால் ஒரு லெவல் வரைக்கும் தான் அவருக்கு சந்தோஷங்கிறது இருக்கும். அதுக்கு மேல என்ன ஆகும், இவன் அந்த கடனை திருப்பி கொடுப்பானா மாட்டானா என்கின்ற சந்தேகமானது வந்து விடும் அல்லவா? மேலும் மேலும் இவருக்கு சந்தேகம் வந்து இரு இரு தரப்பிலுமே பிரச்சனை என்பது துவங்கிவிடும் அல்லவா? ஆக கடன் கொடுப்பதை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையிலே செய்யக்கூடாது. கடன் கொடுப்பதும் சரி, கடன் வாங்குவதும் சரி, வெள்ளிக்கிழமையிலே சர்வ நிச்சயமாக செய்யக்கூடாது. அதே நேரத்திலே இப்படி வச்சுப்போமே, ஒரு எமர்ஜென்சி, என் புள்ள வந்து அடிபட்டுட்டான், ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, அவனுக்கு பணம் கட்ட சொல்றா, என்னால இப்ப அந்த பணத்தை புரட்ட முடியல, இப்ப நான் உடனே கட்டியாகணும், அவசரமான தேவை, எனக்கு கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லி ஒருத்தர் ஓடி வந்து கேட்கிறாருன்னு சொன்னா தயங்காமல் அந்த நேரத்திலே, அது வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, விளக்கு வைக்கின்ற நேரமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உடனடியாக பணத்தை கொடுத்து விட வேண்டும். ஒரு உயிர் காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற அந்த அதிமுக்கியமான காரணம் இருக்கும் பொழுது அதற்காகத்தான் இறைவன் நம்மிடத்திலே அந்த பணத்தை கொடுத்து வைத்திருக்கிறார் என்ற எண்ணத்தோடு உடனடியாக தயங்காமல், இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, இன்னைக்கு கொடுத்தா இவன் திருப்பி கொடுப்பானோ மாட்டானோ அப்படிங்கிறதெல்லாம் எந்த யோசனையுமே வரக்கூடாது. அங்கே ஒரு உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது, அந்த உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த பணத்தை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் இறைவன் பார்த்து கொள்வார் என்று சொல்லி உடனடியாக பணத்தை கொடுத்து விட வேண்டியது. இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல வெள்ளிக்கிழமைன்னு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இது நிச்சயமாக உங்களுக்கு புண்ணியத்தை தான் தரும். அவர் பணத்தை திருப்பி கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, அதனால் நீங்கள் இழக்கப் போவது என்பது எதுவுமே கிடையாது. நீங்கள் கொடுக்கின்ற பணமானது மேலும் மேலும் அவர் மூலியமாக திரும்ப வரவில்லை என்றாலும், அவரால் திருப்பி தர இயலவில்லை என்று சொன்னாலும், அது உங்களுக்கு வேறு ஏதோ ஒரு வழியிலிருந்து பன்மடங்காக புண்ணியத்தோடு உங்களுக்கு அந்த பணத்தையும் நிச்சயமாக சேர்த்து தரும். அதாவது எப்போ எமர்ஜென்சி டைம்ல அவசரம்னு சொல்லி அந்த உதவிக்கு நீங்கள் தாராளமாக வெள்ளிக்கிழமையிலே பணத்தை தரலாம். அதே மாதிரி நம்ம ஏதோ ஒரு பொருளை வாங்குறோம், ஒரு நகை வாங்குறோம், ஒரு ஆபரணம் வாங்குறோம்னு சொன்னா வெள்ளிக்கிழமையிலே பணத்தை கொடுத்து தாராளமாக வாங்கலாம். ஆனால் வேறு ஏதோ ஒரு ஆடம்பர தேவைக்காக, இல்லை வீட்டில் குழந்தைக்கு கல்யாணம் வச்சிருக்கான்னு சொல்லி கூட வந்து கடன் கேட்கும் பொழுது நம்ம என்ன சொல்லலாம்னு சொன்னா, நாளைக்கு வாங்கிக்கலாமே, தாராளமா நான் தரேன், ஆனா நாளைய தினம் வந்து வாங்கிக்கங்களேன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆக எந்த சூழ்நிலையில் நாம் பணத்தை கொடுக்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். இந்த உண்மையை புரிந்து கொண்டு வெள்ளிக்கிழமை நாளிலே நாம் அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக, மகாலட்சுமியை பூஜித்து வருவதன் மூலமாக நம் இல்லத்திலே என்றென்றும் செல்வம் என்பது பெருகிக் கொண்டுதான் இருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.